திமுக எம்எல்ஏக்கள் கருப்பு பட்டை அணிந்து பேரவைக்கு வருகை புரிந்திருக்கின்றனர். மக்களவையில் நேற்று வக்ஃபு வாரிய சட்டத்திருத்த மசோதாவை நிறைவேற்றியதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் திமுக எம்எல்ஏக்கள் கருப்பு பட்டை அணிந்து பேரவைக்கு வருகை புரிந்திருக்கின்றனர். விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார்.
திமுக உண்மையாகவே இஸ்லாமியர்கள் மீது அக்கறை இருந்தால், இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் என்று சொல்லிக்கொள்வதில் கொஞ்சமாவது உண்மை இருந்தால், நாளை தமிழகம் வருகின்ற modi அவர்களுக்கு அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது எப்படி எதிர்ப்பு தெரிவித்தார்களோ, எப்படி கருப்பு பலூனை விட்டார்களோ, எப்படி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்களோ, எப்படி முற்றுகை போராட்டத்தை செய்தார்களோ, அத்தனையும் நாளைக்கு அவர்கள் செய்ய வேண்டும். அவர்களுடைய கூட்டணியில் இருப்பவர்களும் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்கள் ஒரு நாடகதாரிகள் என்பது நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி காட்டப்படும். இதுதான் உண்மை. நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது வக்பு சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு தமிழகம் வருகிறார் modi. இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர் நாங்கள்தான் என மார்தட்டிக் கொள்ளும் திமுக என்ன செய்ய போகிறது என்பது குறித்துதான். இஸ்லாமியர்களுடைய பலத்த எதிர்ப்பை மீறி, தமிழகத்தில் இருக்கின்ற பெரும்பான்மையான கட்சிகளுடைய எதிர்ப்பை மீறி, குறிப்பாக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற நம்பர் ஒன் முதல்வர் mkstalin அவர்களுடைய தீர்மானத்தை கூட மதிக்காமல் அந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கிறது மத்திய அரசு. இதை நாம் எள்ளி நகையாடுவதற்காக சொல்லவில்லை. வக்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்பது அதிமுகவினுடைய நிலையும் கூட, அதிலே நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இங்கே திமுகவை குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டியதற்கான காரணம், அந்த சட்டம் நிறைவேறுகிறது, திமுக ஆளுங்கட்சி என்ற முறையில் அந்த சட்டத்தை கொண்டு வருகிறது. அதற்கு பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக உள்ளிட்ட தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும் பாஜகவை தவிர ஆதரவு தெரிவிக்கிறது. இந்த நிலையில் திமுக மட்டும்தான் ஏதோ அந்த சட்டத்தை எதிர்ப்பது போல, திமுக மட்டும்தான் வக்பு சட்டத்திற்கு எதிராக போராடுவது போல அங்கே சட்டமன்றத்தில் அந்த கருப்பு பேட்சுகளை எல்லாம் அணிந்து கொண்டு வந்து ஒரே நாடகம். இந்த நாடகத்தை தான் நம்மளால் சகித்து கொள்ள முடியவில்லை.
நாம் என்ன கேட்கின்றோம்? குடியுரிமை திருத்த சட்டம் வந்தது. அந்த குடியுரிமை திருத்த சட்டம் நேரடியாக இப்பொழுதும் எப்பொழுதும் தமிழகத்திற்கு பாதிப்பை தராது என்பது எல்லோருக்கும் தெரியும். திமுகவிற்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். அதிமுகவும் அதே நிலைப்பாடோடு தான் அன்று அதை ஆதரித்தது. ஏனென்றால் இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்டது. அது இந்திய தேசத்திற்குள் அதிகாரமற்ற முறையில் அனுமதி இல்லாமல் லட்சக்கணக்கான நபர்கள் குடியேறி வருகிறார்கள். இன்றல்லாவது என்றாவது ஒரு நாள் அது இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக அமையும் என்கின்ற கருத்தின் அடிப்படையில் தான் அன்று அந்த சட்டத்தை நாம் ஆதரித்தோம். ஆனால் அந்த சட்டம் நடைமுறைக்கு வந்தது. இதுவரையிலும் யாரும் பாதிக்கப்பட்டதாக இங்கே எந்த நிகழ்வும் இல்லை. அது குறித்து நாம் விரிவாக விளக்கமாக வேறொரு காணொலியில் பேசுவோம். இன்று இந்த காணொலியில் நாம் எழுப்புகின்ற கேள்வி என்னவென்றால், குடியுரிமை திருத்த சட்டத்தை விட நேரடியாக இஸ்லாமியர்களை பாதிக்கின்றது இந்த வக்பு சட்டம். அதுதானே உண்மை. அப்படித்தானே தமிழக முதல்வர் பேசியிருக்கிறார். அப்படித்தானே அனைவரும் இங்கே விவாதித்துக் கொண்டிருக்கின்றோம். அதையும் நாம் அப்படியே ஏற்போம். அப்படி என்றால் இந்த சட்டத்தை நேற்று நிறைவேற்றிவிட்டு நாளை தமிழகத்திற்கு நேரடியாக பிரதமர் மோடி வருகிறார். அன்று இந்த குடியுரிமை திருத்த சட்டம் போன்ற பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அதிமுக ஆளுங்கட்சியாக இங்கே இருந்தது. ஆனால் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் திமுக என்ன செய்தது? அதனுடைய கூட்டணி கட்சிகளை சேர்த்து கொண்டு கருப்பு பலூன்களை பறக்கவிட்டு பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவித்தது. அன்று இதெல்லாம் தவறு என்று நாம் சொன்ன பொழுது, இல்லை இல்லை, உங்களுக்கு இஸ்லாமியர்களுடைய அந்த உணர்வு புரியவில்லை, திமுக அப்படித்தான் போராடும், ஏனென்றால் நாங்கள் தான் இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் என்று அவர்கள் பேசினார்கள். இன்று namadhumedai மூலம் நாம் கேட்பது, இப்படி தமிழகத்தினுடைய சட்டமன்ற தீர்மானத்தை மதிக்காமல் இந்தியா முழுமைக்கும் இருக்கின்ற பல லட்ச பல கோடி இஸ்லாமியர்களுடைய எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் மோடி அவர்கள் இந்த வக்பு சட்டத்தை நிறைவேற்றிவிட்டு நேரடியாக தமிழகம் வருகிறார். இந்த நிலையில் திமுக என்ன செய்ய போகிறது? இங்கே இருக்கின்ற பெரும்பாலான இஸ்லாமிய நண்பர்கள், இஸ்லாமிய இயக்கங்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள், எந்த வகையிலாவது நாளை தமிழகம் வருகின்ற பிரதமர் மோடி அவர்களுக்கு திமுக தனது எதிர்ப்பை பதிவு செய்யும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். நாமும் அவளோடு தான் காத்து கொண்டிருக்கின்றோம். அறிவாலயத்திலே அங்கே ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறார்கள். என்ன செய்வது? கருப்பு பலூனை பறக்க விடுவதா, அல்லது கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதா, அல்லது மோடியை முற்றுகையிடுவதா என்று அறிவாலயத்தில் அங்கே ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது என்று நாம் நம்புவோம், நம்பிக்கொண்டே இருப்போம். நாளை அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் வெளிச்சமாக தெரிந்துவிடும். நாம் என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. இன்னும் எத்தனை காலம்தான் இந்த இஸ்லாமிய சகோதரர்கள் இவர்களுடைய நாடகத்தை நம்ப இருக்கிறார்கள் என்று நமக்கு புரியவில்லை. இவர்களுக்கு உண்மையான அக்கறை இருக்குமானால் சட்டம் நிறைவேறியவுடன் நாங்கள் நீதிமன்றம் செல்வோம் என்று கூறுகிறார்களே, ஏன் முன்கூட்டியே ஒரு வழக்கை தாக்கல் செய்திருக்கக்கூடாது? அதை நீதிமன்றம் ஏற்கிறது ஏற்கவில்லை அதெல்லாம் பிறகு, ஆனால் அதற்கான முயற்சியை செய்திருக்கலாம் அல்லவா? நீங்கள் தான் இந்தியா முழுமைக்கும் உள்ள முதல்வர்களை ஒருங்கிணைத்து அந்த முதல்வருக்கெல்லாம் முதல்வராக, நம்பர் ஒன் முதல்வராக ஸ்டாலின் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார் அல்லவா? ஏன் அவர்கள் இதே போன்ற ஒரு முயற்சியை எடுத்து இந்த வக்பு சட்டத்தை தடுத்து நிறுத்தி இருக்கக்கூடாது? இந்தியா கூட்டணி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதற்கு முன்பு எல்லா மாநில முதல்வர்களையும் அழைத்தார்களே, ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டார்களே, அது எதற்காக? மொழியை காப்பாற்ற நீங்கள் கூட்டம் போட்டீர்கள், நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஆனால் உங்களுக்கு நன்றாக தெரியும் அந்த கூட்டத்தை நீங்கள் எதற்காக கூட்டினீர்கள் என்று. திமுக தனது இருப்பை காட்ட வேண்டும், அதற்காகத்தான். ஏனென்றால் இந்தி மொழி எதிர்ப்பு என்பதிலே எல்லோரும் ஒன்றுபட்டு நிற்போம் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் அப்படி இருந்தும் ஒரு அந்த கூட்டத்தை கூட்டி திமுக தனியாக ஒரு விளம்பரத்தை தேடிக்கொண்டது. பரவாயில்லை, இருக்கட்டும். அதுபோல ஒரு விளம்பரத்தையாவது நாளைக்கு செய்வீர்களா? அப்படித்தான் உங்களை நம்பி குடும்பம் குடும்பமாக கொத்து கொத்தாக வாக்களித்து உங்களை அரியணையில் அமர்த்திவிட்டு நான்காண்டுகள் முடிந்தும் எந்த வாக்குறுதியையும் நீங்கள் நிறைவேற்றி கொடுக்காவிட்டாலும் இன்னும் உங்கள் மீது நம்பிக்கையோடு காத்திருக்கிறார்கள் இஸ்லாமிய மக்கள். அவர்களுடைய வாழ்வாதாரம் மட்டுமல்ல, அந்த வக்பு சொத்து என்பது அவர்களுடைய வழிபாட்டில் ஒன்று. ஏனென்றால் அந்த வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும், இஸ்லாம் இங்கே நிலை பெற வேண்டும் என்று எண்ணுபவர்கள்தான் அந்த சொத்தை தானமாக கொடுக்கிறார்கள். அந்த சொத்தை வைத்து நிர்வகித்து இங்கே இஸ்லாத்தை பலப்படுத்த வேண்டும், இஸ்லாமிய மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், ஏழை எளிய இஸ்லாமியர்களுடைய வாழ்வாதாரத்தை இங்கே உயர்த்த வேண்டும் என்பதுதான் அந்த சொத்து தானத்தின் அடிப்படை. அந்த சொத்தை சட்டத்திற்கு புறம்பாக அல்லது அது எந்த நோக்கத்திற்காக கொடுக்கப்பட்டதோ அதற்கு மாறாக பலரும் இங்கே ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பது இன்னொரு செய்தி. அது எது எப்படி இருந்தாலும் அந்த சொத்து குறித்து ஒரு முடிவை எடுக்கும் பொழுது ஓரளவாவது ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களுடைய கருத்தையும் கேட்டிருக்க வேண்டும். கேட்ட பிறகுதான் அதை செய்ய வேண்டும். அதுதான் நம்மளுடைய கருத்தும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் திமுக எதையுமே செய்யாமல் வெறும் கண்துடைப்பு நாடகங்களை இங்கே தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. நாளை பிரதமர் இங்கே வருகிறார். அந்த விழாவிலே மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரும் கலந்து கொள்வதாக தெரிகிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய அமைச்சர்கள் கலந்து கொள்வதாக தெரிகிறது. மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்வதாக தெரிகிறது. இவர்களில் யாரேனும் ஒருவராவது modi அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டே இந்த வக்பு சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்றியது தவறு என்று சொல்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதா, தெம்பு இருக்கிறதா? நீங்கள் மேடைக்கு மேடை கேட்கின்றீர்களே அதிமுகவை நோக்கி, நான் கேட்கின்றேன், உங்களுக்கு நாளைக்கு modi அவர்களை மேடையில் வைத்துக்கொண்டே இந்த வக்பு சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்ற கோரிக்கையாவது வைப்பதற்கு உங்களுக்கு தெம்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா என்பதுதான் நமது கேள்வி. இதை நாம் ஏதோ கட்சி அந்த அடிப்படையில் மட்டும் நாம் இங்கே குறிப்பிடவில்லை. திமுகவினுடைய இந்த தொடர்ச்சியான இந்த போக்கு நமக்கு ஒரு சலிப்பை தருகிறது. தொடர்ந்து தெரிந்தும் நாடகம் ஆடுகிறார்கள். என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பது அவர்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் தொடர்ச்சியாக ஒரு நாடகம் இங்கே நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த நாடகத்தை தான் நம்மால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அதற்காகத்தான் இப்படி ஒரு பதிவை செய்கிறோம். திமுக உண்மையாகவே இஸ்லாமியர்கள் மீது அக்கறை இருந்தால், இஸ்லாமியர்களுடைய பாதுகாவலர்கள் நாங்கள் என்று சொல்லிக்கொள்வதில் கொஞ்சமாவது உண்மை இருந்தால், நாளை தமிழகம் வருகின்ற modi அவர்களுக்கு அவர்கள் எதிர்க்கட்சியாக இருக்கும் பொழுது எப்படி எதிர்ப்பை தெரிவித்தார்களோ, எப்படி கருப்பு பலூனை விட்டார்களோ, எப்படி கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தினார்களோ, எப்படி முற்றுகை போராட்டத்தை செய்தார்களோ, அத்தனையும் நாளைக்கு அவர்கள் செய்ய வேண்டும். அவர்களுடைய கூட்டணியில் இருப்பவர்களும் செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் செய்யவில்லை என்றால் நீங்கள் ஒரு நாடகதாரிகள் என்பது நாட்டு மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டி காட்டப்படும். இதுதான் உண்மை. ஆகவே நீங்கள் உண்மையான உணர்வார் உணர்வாளர்களா அல்லது நாடகதாரிகளா என்பதை நீங்கள் நாளைக்கு நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டும். இல்லை என்றால் நாட்டு மக்களே நன்றாக தெரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.